உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் சொர்க்கத்திற்கு மேராஜ் நேரத்திலே சுவனத்தினுடைய வாசலிலே உன்னுடைய காலோடைய சத்தத்தை நான் கேட்டேன், நீ என்ன எப்படி அமல் செய்கிறாய் என்று கேட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், அப்படி ஒரு பெரிய அமல் எதுவும் நான் செய்யவில்லை. ஒழு முறிந்து விட்டால் உடனே ஒழு செய்து கொள்வேன், ஒழுவிலே பேணுதலாக இருப்பேன், ஒழு செய்து முடித்ததற்கு பின்னால் 2 ரக்காத்து தொழுது கொள்வேன், இது என்னுடைய வளமையான பழக்கம் என்பதாக சொன்னார்கள் பிலால் ரலியல்லாஹு. வாழ்க்கையிலே ஒரு மனிதன் தொழுகையாளியாக இருக்கலாம், ஆனால் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பிலால் ரலியல்லாஹு எனக்கு பேணுதலாக இருந்ததுதான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை தந்தது மட்டுமல்ல, நீங்கள் சுவனத்தில் என்னுடைய காலடி சத்தத்தை பார்த்ததற்கு அதுதான் காரணம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மிக முக்கியமாக ஒரு கட்டளை பேணுதல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுவார்கள்.